அன்பான தாயின் ஆசையும் ஒரு மகளின் மறக்க முடியாத பயணம். அம்மாவோட கடைசி ஆசை ஒரு சலிப்பான வாழ்க்கைய மாத்துமா? ஒரு பழைய டைரி, ஒரு புதிய பயணம். இதுக்குள்ள ஒரு குடும்ப ரகசியம், ஒரு காதல் கதை ஒளிஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? லயா அவளோட வாழ்க்கை ஒரு சலிப்பான வட்டத்துக்குள்ளே சுத்திட்டு இருந்துச்சு. தினமும் ஒரே வேலை, ஒரே ரொட்டீன். அவளுக்குள்ள ஒரு ஆர்வம் இல்லாம போச்சு. கனவுகள் எல்லாம் தூசு படிஞ்சு போச்சு. ஆனா அடுத்த நாளே அம்மா லயாவை விட்டு நிரந்தரமா பிரிஞ்சிட்டாங்க. லயாவுக்கு பெரிய அடி. தன்னோட அம்மாவோட கடைசி ஆசை அதை நிறைவேத்தாம எப்படி? அம்மா கொடுத்த டைரிய திறந்து பார்த்தா, அடடடா, அது வெறும் டைரி இல்ல. அம்மாவோட டீனேஜ் வயசுல கண்ட கனவுகள், ஆசைகள், சாகசங்கள் எல்லாமே அதுல இருந்துச்சு. ஒரு முறை கடல் பக்கத்துல தனியா போகணும், ஒரு புதிய நண்பனை சந்திக்கணும், ஒரு சமையல் போட்டிக்கு போகணும்னு நிறைய விஷயங்கள். லயா முடிவு பண்ணினா, அம்மாவோட கடைசி ஆசைய கண்டிப்பா நிறைவேத்தணும். அவளுக்கு என்ன வேணுமோ அதை கத்துக்கணும். அதான் அந்த டைரியோட உதவியோட அவளோட சாகச பயணத்தை ஆரம்பிச்சா. அந்த பயணத்துல லயா நிறைய புது விஷயங்களை கத்துக்கிட்டா. புது இடங்கள பார்த்தா, புதிய நண்பர்களை சந்திச்சா. அதுல ஒரு அழகான பையனை சந்திச்சா. அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு காதல் பூத்துச்சு. அப்புறம் அந்த டைரியில ஒரு ரகசிய இடத்த பத்தி எழுதியிருந்துச்சு. அங்க போய் பார்த்தா, அடடடா, அது அவங்க குடும்பத்தோட ஒரு பழைய ரகசியம். ஒரு புகைப்படம், ஒரு கடிதம். அது அவங்க குடும்பத்தோட ஒரு பெரிய வரலாற்றை சொன்னது. அம்மாவோட கடைசி ஆசை ஒரு சலிப்பான வாழ்க்கைய மாத்துச்சு. லயாவுக்கு ஒரு புதிய வாழ்க்கைய கொடுத்தது. காதல், குடும்ப ரகசியங்கள், அப்புறம் அவள பத்தியே ஒரு புதிய புரிதல். அவ தன்னோட உண்மையான சக்திய உணர்ந்தா.